ஸ்கல்லுக்கும் ஸ்கின்னுக்கும் நடுவில் வந்து ஃபுல்லாக கேப்ஸ் நிறையா இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக எல்லாமே நீர் கோர்த்துட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க சுக்கு மல்லி காஃபி மட்டும் போட்டு நல்லா குடிங்க. எடுத்துட்டு நாலு வெத்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு எட்டு மிளகு வைங்க. வந்து நல்லா மென்று சாப்பிட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக எல்லா சளியும் உள்ளேருந்து கரைச்சி வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா நெஞ்சில் வந்து சளி கட்டாது. மேலே மட்டும் நம்மளுக்கு தலையிலேருந்து ஏதாவது நீர் கோர்த்துட்டு இருக்கும். உள்ள நம்மளுக்கு அந்த ஸ்கல்லுக்கும் ஸ்கின்னுக்கும் நடுவில் வந்து ஃபுல்லாக கேப்ஸ் நிறையா இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக எல்லாமே நீர் கோர்த்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மூக்கு துவாரங்கள் அந்த மாதிரி அது சைடில் paranasal sinus, ethmoid sinus, frontal sinus அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நம்மளுக்கு கேப் மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து நீர் கோர்த்துட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வலிகள் நம்மளுக்கு எல்லாமே தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க சுக்கு மல்லி காஃபி மட்டும் போட்டு நல்லா குடிங்க. சுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மல்லித்தூள், மல்லியும் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டையும் போட்டு நல்லா தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெல்லம் இல்லாட்டி பனங்கற்கண்டு ஏதாவது ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது மட்டும் காலையில் ஒருக்க நைட் ஒருக்க குடிச்சிட்டு வாங்க. தலைவலி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிரும். தேவதாரு பட்டைன்னு சொல்லி ஒரு பட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைச்சிது அப்படின்னா அந்த பட்டை மட்டும் நல்லா பொடி பண்ணி வச்சு தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை ஒரு கால் டம்ளராக வற்ற வச்சு அதை டெய்லி காலையில் ஒருக்க நைட் ஒருக்க குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிரும். இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு முப்பது மிளகு மட்டும் எண்ணி எடுத்து அதை தட்டி போட்டு அதையும் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதை ஒரு கால் டம்ளராக வற்ற வச்சு அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மூக்கு ஒழுகிறது அது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிரும். தலைவலி எல்லாமே இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சிரும். இமீடியட்டாக ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு க்யூர் வேணும் அப்படின்னா இது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிருமா. திரும்ப திரும்ப இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராமல் இருக்கணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுடைய சென்னை ஹாஸ்பிட்டல் வந்து நாடி பார்த்துட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளுக்கு லைஃப் லாங் சளி தொந்தரவு வராது. நான் சொல்லக்கூடியது மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வெத்தலை மட்டும் ஒரு நாலு வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாலு வெத்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு எட்டு மிளகு வைங்க. அந்த வெத்தலையோட காம்பை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துருங்க. கிள்ளி எடுத்துட்டு அதை நல்லா மடித்து அதை வந்து நல்லா மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு அந்த சாறு வந்து நல்லா உள்ளே போயிடுச்சு அப்படின்னாவே தொடர்ச்சியாக அந்த நம்மளுக்கு வந்து அந்த சளி இருமல் எல்லாமே கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்கும். அந்த மூச்சு வந்து வாங்குறது இமீடியட்டாக நம்மளுக்கு நிற்க ஆரம்பிக்கும். போட்ட அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக அது எல்லாமே நிற்க ஆரம்பிச்சிரும். மூச்சு இழுக்கிறது வைக்கிறது எல்லாமே நிற்க ஆரம்பிச்சிரும். மேற்கொண்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நைட்டு வந்து படுக்க போகிறப்போ நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், இந்த மூணையும் வந்து நல்லா ஒரு வாட் நல்லா ஒரு ஹண்ட்ரட் மில்லி வாட்டர் நல்லா ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சலசலன்னு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து தேன் கலந்து கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சளி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிரும். ஃபுல்லாக எல்லா சளியும் உள்ளேருந்து கரைச்சி வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிரும். நீங்களே நார்மல் ஆயிடுவீங்க. திரும்ப திரும்ப இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பூரணமாக சரி பண்ணிடலாம். இன்ஹேலர் அந்த மாதிரி மெடிசின்ஸ் எதுவும் கேட்கல அப்படின்னா எடுக்காதீங்க. அது எடுக்கும் போது ஜாஸ்தி தூக்கம் தான் வருமே தவிர நம்மளுக்கு வந்து சளி வந்து உள்ளேருந்து நம்மளுக்கு கிளியர் ஆகாது.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே இருமிட்டே இருந்தேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளில உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.